குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஏப்ரல் மாதம், விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதினாறாம் நாள், இருபத்தி ஒன்பதாம் நாள் துதியை திதி. இன்றைக்கி கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை விரதம், முருகப்பெருமானுக்குரியது. தியாஜிதம், சித்த யோகம், அமிர்த யோகம், சந்திர தரிசனம், கார்த்திகை விரதம். மதுரை மீனாட்சி சொக்கநாதர் சித்திரை பெருவிழா தொடக்கம் இன்னைக்கு. மதுரை மீ மீனாட்சி மிக மிக ஒரு சிறப்பான ஒரு இது. ம மதுரை மீனாட்சி திருவிழா இன்னைக்கு தொடக்கம். ஜப்பான் சுதந்திர தினம், பாரதிதாசன் பிறந்தார். சூரிய உதயம் வந்து ஐந்து ஐம்பது, மேஷ நாளிகை வந்து ரெண்டு எட்டு, துவிதியை திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், ரிஷபத்தில் குரு, மிதுனம் செவ் கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் சனி ராகு, மீனத்தில் சுக்கிரன் புதன். தன் குற்றம் மறுப்பது மறுப்பதும் பிறர் குற்றம் காண்பதுமே முட்டாள்தனத்தின் விசேஷம். முதல்ல நம்மக்கிட்ட என்ன குறை இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். அதற்கு பிறகு தான் அடுத்தவங்களோட குறைய நாம் பார்க்கணும். ஓகேங்க. நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஏழு ஐம்பது டு ஆ ஏழு ஐம்பது டு ஏழரை டு எட்டரை, மாலை நாலரை டு ஆறு. கௌரி நல்ல நேரம் ஒன்றரை டு ரெண்டரை, மாலை ஏழரை டு எட்டரை. திதி சூலம் வந்து வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஏழரை டு ஒன்பது, ராகு காலம் மூணு டு நாலரை, குளிகன் பன்னெண்டு டு ஒன்றரை, யமகண்டம் ஒம்பது டு பத்தரை. சந்திராசிரமம் சித்திரை நட்சத்திரத்துக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி சந்திராசிரமம், கவனமாக இருங்கள். இன்றைய கிரக இன்றைய ராசி பலன்: மேசம் களிப்பு, ரிஷபம் இன்பம், மிதுனம் வெற்றி, கடகம் சுகம், சிம்மம் கவலை, கன்னி விர வரவு, துலாம் பயம், விருச்சிகம் புகழ், தனுசு போட்டி, மகரம் மேன்மை, கும்பம் ஆக்கம், மீனம் கடன் தீரல். ஓய்வு அது நாம் ஓய்வு அது நாம் சக்தியை பாதுகாப்பது, உடலுக்கு அளிக்க வல்ல ஓய்வு. நாளைய விசேஷங்கள் வந்து சுப முகூர்த்த நாள், அக்ஷய திருதியை நாளைக்கு. மிகவும் அக்ஷய திருதியை நாளைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விசேஷம். நம்ம அக்ஷய திருதியை பற்றி பார்த்துக்கிட்டே தான் வரோம்.
பலராம ஜெய நாளைக்கு வந்து பலராம ஜெயந்தி இருக்குது. சுபமுகூர்த்த நாள். நாளைக்கு வந்து என்னது, மங்கையர்க்கரசி நாயனார் குரு பூஜை. அதனால் அவ்வளோ விசேஷங்கள் நிறைந்த ஒரு நாள். சரி, பஞ்சாங்கத்தில் என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சித்திரை மாதமாக என்னன்னு பார்க்கலாமா? இன்று சந்திர தரிசனம், கிருத்திகை விரதம் இன்று. நாளை ச நாளைய விவாக அதாவது திதித்துவயம் கிருத்த யுகாதி, அக்ஷய திருதியை, பலராம ஜெயந்தி, ராஜமாதா ஜெயந்தி மத்தியானம், பகலாமுகி ஜெயந்தி நள்ளிரவு. நாளைய வந்து அக்ஷய திருதியை. அதாவது அக்ஷய திருதியை என்பது வந்து நெல்லிக்கனியை ஒரு ஒரு ஏழை பெண்ணுக்கு வந்து நெல்லிக்கனியை பவந்தி பிக்ஷாந்தேவி என்று நமது ஆதிசங்கரர் போகிறாரு. அப்போ எதுவுமே இல்லாத அந்த ஏழை பெண் வந்து அந்த தனக்குன்னு வச்சுருக்கிற அந்த நெல்லிக்கனியை கொடுக்குறாங்க. அதுவும் ரொம்ப அடிபட்டது. இப்படி தானம் கொடுத்ததினால் வந்தது தான் கனகதாரா ஸ்தோத்திரம். அப்போ தான் உடனே அம்மா மகாலட்சுமி தேவியை வேண்டி அப்படியே தங்க நெல்லிக்கனியாக பழ வைக்கிறாரு ஆதிசங்கரர். அதனால் நம்மளால் முடிந்த ஒரு தானத்தை இன்று யாருக்காவது உங்களுக்கு நாளை கொடுப்பது மிக மிக சிறப்பு. ஆகையினால் கொடுப்பதினால் ஒன்றுக்கு பல மடங்காக பெருகி நமக்கு வரும். சரி, நாளைக்கு என்னென்ன லக்ஷ்மி, நேற்றே லக்ஷ்மியை படித்தோம். இன்றைக்கி என்ன லக்ஷ்மி? நரசிம்ம லக்ஷ்மி தேவி, குணலக்ஷ்மி தேவி, குணசாந்தி லக்ஷ்மி தேவி, அலங்கார லக்ஷ்மி தேவி, மாசிலாமணி லக்ஷ்மி தேவி, மகிமையுள்ள லக்ஷ்மி தேவி, சண்பக லக்ஷ்மி தேவி, பகட பூவுலக லக்ஷ்மி தேவி, தாமர பூவுலக லக்ஷ்மி தேவி, சம்மங்கி லக்ஷ்மி தேவி, இந்திராய லக்ஷ்மி தேவி, வாசவி லக்ஷ்மி, சிங்கார லக்ஷ்மி தேவி, தீபரத்தே லக்ஷ்மி தேவி, ஆவணி திங்கள் லக்ஷ்மி தேவி, கங்கையில் உதித்த லக்ஷ்மி தேவி, புதல்வியாம் தேவி புக்தி லக்ஷ்மி தேவி, இவ்வளவு லக்ஷ்மி தேவி இருக்குது. பரமேஸ்வர லக்ஷ்மி தேவி, பலபத்ர லக்ஷ்மி தேவி, லோகநாயக லக்ஷ்மி தேவி. இப்படி லக்ஷ்மியை நாம் வழிபட்டு இன்றிலிருந்தே அந்த அக்ஷய திருதியை நாளைக்கு மகாலட்சுமி தேவியை வழிபட்டு நாம் வந்து செல்வங்களை பெறுவோம். நம்மளால் முடிந்த தானங்களை கொடுப்போம். இதுதான். மேலும் மனசு மனசு ஒரு நிலையில் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நமது பாரத தேசத்தை நினைத்து அதனால் இன்றைக்கு நாளைக்கு அழகான ஒரு சித்திரை, அதாவது முப்பது வியாழக்கிழமை வந்து ஒன்று மே ஒன்று. இப்போ ஏப்ரல் முடிஞ்சு மே ஒன்றாம் தேதி. மே ஒன்று வந்து தொழிலாளர் தினம். தொழிலாளர் தினம் மே ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. நாம் அன்றைக்கு வந்து முடிந்தால் யா வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லாட்டினா ஒரு டீயாவது அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு அதை கூட வாங்கி கொடுங்க. தொழிலாளர்களை போற்றுவோம். தொழிலாளர் இல்லைன்னா இன்றைக்கி நம்ம ஒன்றுமே இல்லை. அதனால் மே ஒன்றாம் தேதி நம்ம வந்து அன்றைக்கு உங்கள் மாதப்பிறப்பாக இருந்தாலும் சரி, வருடப்பிறப்பாக இருந்தாலும் சரி, பூ, மஞ்சள், அரிசி, பருப்பு, கல்லுப்பு இதெல்லாம் வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிறதையே எடுத்து வச்சு நிவேதம் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வெயிலினோட தாக்கம் இப்போயே அதிகமாகிடுச்சு. மணி பத்து கூட ஆகலை. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. அழகான நாளை எல்லா அக்ஷய திருதியை நாம் வரவேற்போம். மகாலட்சுமி தேவியை வழிபடுவோம். மகாலட்சுமி தேவியை வழிபட்டு தன்னால் முடிந்த ஒரு என்ன இருக்குதோ கொடுங்க. நம்ம அதை தான் கொடுக்கணும்னு இல்லை. அதே மாதிரி நம்ம வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் வெள்ளியெல்லாம் வாங்க முடியாது. முடிந்தால் வாங்குங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு மகாலட்சுமி பாற்கடலை உப்பு மகாலட்சுமி அத்தனை இதையும் செல்வங்களையும் தன்னகத்தே கொண்டிருக்கின்ற ஒரு உப்பு. யாருக்காவது தானம் பண்ணணுன்னா செருப்பு தானம் கொடுக்கலாம், குடை தானம் கொடுக்கலாம். வயதானவர்களுக்கு அவ்வளோ ஒரு ஒரு சிறப்பு. சாப்பாடு வாங்கி கொடுங்க. என்னன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலேயே இதாகுது. நேற்று ஒன்றும் சாப்பிடவே இல்லையே. நேற்று தயிர் தான் சாப்பிட்டேன், ஒன்றும் சாப்பிடல. ஆனாலும் அரிக்குது, என்னன்னு தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நீங்கள் இதை வந்து செய்யுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததால் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபரை வச்சு நம்மளும் ஒரு நாளைக்கு மானிட்டைஸ் ஆகி நம்மளோட கஷ்டங்கள் தீர்றதுக்கு ஏதோ நம்மளால் முடிந்தது இது பண்ணால் போதும். ஓகேங்க. எனக்கு ஏழு எட்டு லட்ச ரூபா கடன் இருக்குது. என்ன ஒன்றும் பண்ணுறதுனே ஒன்றும் புரியாமல் இருக்குது. நம்ம உப்பு விற்க போனாக்கா மழை வருது, தவிடு விற்க போனால் காற்றடிக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் எனக்கு ஒன்றும் புரியலை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
வெயில் நேரத்தில் இளநீர், பால் இதெல்லாம் குடிங்க. ரொம்ப ஆயில் பாத் எடுங்க. தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ, தேங்காய் எண்ணெயை ஊற வச்சு எடுங்க, அவ்வளோ ஒரு நல்லது. என்னன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிச்சிக்கிட்டே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.